Hello friends, welcome back. இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, tnpsc போட்டித் தேர்வில் வந்த போட்டித் தேர்வு அப்படின்னா group 2, group 4, group 1 ஏதோ ஒரு தேர்வு. அந்த தேர்வில் வந்த ஒரு முக்கியமான கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவல் வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2019 குரூப் 4ல் வந்த ஒரு அறிவியல் கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். பின்வருவனவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சுவாச வீதம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இந்தாண்ட என்னப்பா சரியாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இங்கே சரியானது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாச வீதம் அப்படிங்கிறது வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடின் அளவு வகுத்தல் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு. அதாவது மேலே வந்து வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவு, கீழே வந்து பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு. சரிங்களா? மேலே கார்பன் டை ஆக்சைடு அதை யூஸ் பண்ணிட்டோம், கீழே ஆக்சிஜன் அதை யூஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். சரி, இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்புலேயே இருக்குதுங்க. 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் சுவாசத்தின் வகைகள் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. சுவாசம்னா என்ன அப்படின்னு நம்ம ஜஸ்ட் பார்த்துடலாமா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மனிதர்கள், தாவரங்கள், எல்லா உயிரினங்களுமே சுவாசம் பண்ணும். நாம் எப்படி சுவாசிக்கிறோம்? காற்றை உள்ளே இழுத்துட்டு, அதாவது உள்ளே இழுக்கும்போது அதுக்குள்ளே ஆக்சிஜன் இருக்கும், அதை பயன்படுத்திட்டு வெளியே கார்பன் டை ஆக்சைடை அனுப்புவோம். இப்படி தான் சுவாசிக்கிறோம். ஓகே, இதே மாதிரி தான் தாவரங்களும் சுவாசிக்குது. நாம் மட்டும் கிடையாது, தாவரமும் சுவாசிக்குது. தாவரம் என்ன பண்ணுது? தாவரமும் ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடாக வெளியே அனுப்புது. வெயிட் வெயிட் சார், தாவரம் வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு தான் ஆக்சிஜனை வெளியிடும்னு படிச்சிருக்கிறேன் அப்படின்னா அது ஒளிச்சேர்க்கை. அதாவது தாவரம் சுவாசிக்கும் போதும் ஆக்சிஜனாக எடுத்துக்கும், தாவரம் ஒளிச்சேர்க்கை செஞ்சு உணவு தயாரிக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனாக வெளியிடும். பகல் டைமில் சூரிய வெளிச்சத்தில் தாவரம் அதுக்கு தேவையான உணவை அதுவே தயாரிக்கும். அப்போ தான் கார்பன் டை ஆக்சைடை எடுத்து அதை ஆக்சிஜனாக வெளியிடும். மற்ற டைமில் அதுவும் நம்மள மாதிரி தான், நம்ம எப்படி ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே அனுப்புகிறோமோ அதே மாதிரி தான் அதுவும் அனுப்பும். ஓகே, இது என்ன அப்படின்னா, இது வந்து வெளி சுவாசம். வெளி சுவாசம் அப்படின்னா அதாவது நம்ம உடம்புக்குள்ளே காற்று போயிட்டு ஜஸ்ட் வெளியே வர்றது. சரி, அப்போ உட்சுவாசம் அப்படிங்கிறது இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அதை செல் சுவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே நடக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே இண்டிவிஜுவல் செல்லுக்குள்ளே நடக்கும். நம்ம உடம்புல கோடிக்கணக்கான செல் இருக்குதா, அந்த கோடிக்கணக்கான செல்லுலேயும் இந்த சுவாசமானது நடக்கும். சரி, எப்படி நடக்குது? அது ரெண்டு டைப்பில் நடக்குது. ஒன்று காற்று சுவாசம், இன்னொன்று காற்றில்லாத சுவாசம். காற்றில்லாத சுவாசம்னா என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்றை பயன்படுத்தி சுவாசம் பண்ணுறாங்கன்னா அது காற்று சுவாசம். காற்றே தேவையில்லப்பா நான் சுவாசிக்கிறேன் அப்படின்னா அது காற்றில்லா சுவாசம். அப்படி நடக்குதானா நடக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல பார்க்குறது காற்று சுவாசம். காற்று சுவாசம்னா அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் குளுக்கோஸ் அப்படிங்கிற உணவு இருக்குதுங்க.
இதை நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். குளுக்கோஸ்னால் ஒன்றும் கிடையாதுங்க, சக்கரைன்னு சொல்லுவாங்கள்ல, சுகர் ஏறிடுச்சுன்னு சொல்லுவாங்களே. சுகர்னால் நம்ம டீயில் போட்டு குடிக்கிற சுகர் கிடையாது. இது வந்து சுக்ரோஸ், குளுக்கோஸ். இது அதிகமானாதான் அதை சர்க்கரைன்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் குளுக்கோஸுடைய அளவு அதிகமாக இருக்கும். அதாவது குளுக்கோஸ் இருக்குன்னு வைங்களேன், அந்த குளுக்கோஸை இந்த செல்லு வந்து பயன்படுத்தணும் இல்லையா? செல்லு அப்படியே டைரெக்டாக எடுத்து பயன்படுத்த முடியுமானா பயன்படுத்த முடியாது. அந்த குளுக்கோஸோட ஆக்சிஜனை சேர்த்தி அதை உடச்சி அதைத்தான் எனர்ஜியை செல்லு பயன்படுத்தும். புரியுதுங்களா? அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் குளுக்கோஸ் இருக்குது, அந்த குளுக்கோஸோட ஆக்சிஜனை சேர்த்தி அதை உடச்சி அதிலிருந்து எனர்ஜியை எடுத்து நம்ம உடம்பு பயன்படுத்துது. இதுதாங்க கான்செப்ட்டு. அப்போ இந்த ஆக்சிஜனை எடுத்து பண்ணுது பார்த்தீங்களா, அதுதான் காற்று சுவாசம். ஆக்சிஜனை நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம்? நம்ம வெளியே காற்றுலேருந்து எடுக்கிறோம். இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது அப்படின்னா, இப்போ நான் சுவாசிக்கிறேன்னு வைங்களேன். இப்போ நான் சுவாசிக்கிறேன், காற்று வந்து மூக்கு வழியாக என் நுரையீரலுக்கு போகுது. நுரையீரலில் அந்த காற்றுல இருக்கிற ஆக்சிஜனை மட்டும் எடுத்து அதை செல்லுக்குள்ளே ரத்தத்தின் வழியாக அனுப்புகிறாங்க. அந்த ரத்தம் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் உடம்புல பரவுது. ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான ஆக்சிஜன் கிடைக்குது. ஓகேங்களா? அந்த ஆக்சிஜனை செல்லெல்லாம் பயன்படுத்துதுங்க. பயன்படுத்தணும் போக அந்த ஆக்சிஜனை பயன்படுத்திட்டா அதில் மிச்சமாக என்ன வரும்? கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும்ல, அதை ரத்தத்தின் வழியாக திரும்ப கொண்டு வந்து நுரையீரல் வழியாக வெளியே அனுப்பிடுவாங்க. இதுதாங்க கான்செப்ட். இப்படி ஆக்சிஜனை வந்து காற்றுலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் காற்று சுவாசம்னு சொல்கிறாங்க. இந்த காற்று சுவாசத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவானது ஆக்சிஜன் உதவியால் ஆக்சீகரணம் அடைஞ்சு கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுதுங்க. ப்ளஸ் எனர்ஜியும் கிடைக்குது. இதுதான் வந்து காற்று சுவாசம். இது தாவரத்துலையும் நடக்குது, விலங்குலையும் நடக்குது. சரி, இதற்கான வாய்ப்பாடு என்னன்னு பாருங்கள். C6H12O6. இது என்ன அப்படின்னா, இது வந்து குளுக்கோஸுங்க. குளுக்கோஸுடைய வாய்ப்பாடு தான் இது. குளுக்கோஸு 6 மடங்கு ஆக்சிஜனோட சேருது. சேர்ந்த உடனே என்ன நடக்குது? அது வேதிவினை நடந்து 6 மடங்கு கார்பன் டை ஆக்சைடும் 6 மடங்கு தண்ணி, H2Oனா தண்ணி, தண்ணியும் ATPங்கிற எனர்ஜியும் கிடைக்குது. புரியுதுங்களா? அதாவது குளுக்கோஸ் 6 மடங்கு ஆக்சிஜனோட சேர்ந்து அந்த வேதிவினை நடந்து 6 மடங்கு கார்பன் டை ஆக்சைடு, 6 மடங்கு தண்ணி ப்ளஸ் எனர்ஜி கிடைக்குது. இதுதான் காற்று சுவாசம். சரி Kumar, இது எப்படி நடக்குது? ஒரே ஸ்டெப்பில் நடந்துருமான்னு கேட்டால் கிடையாது. இதுக்குன்னு ஸ்டெப்பெல்லாம் இருக்குதுங்க. காற்றில்லா சுவாசம்னா ஒரே ஸ்டெப்பு தான், உடனே நடந்துடும். காற்று சுவாசம்னா 2 ஸ்டெப்பில் நடக்கும். எப்படி நடக்குது அப்படின்னா, அதாவது முதல்ல காற்று சுவாசத்தை பார்ப்போம். இதில் வந்து கிளைக்காலிசிஸ் அப்படிங்கிற ஒரு நிலை நடக்குங்க. அதாவது குளுக்கோஸ் பிளப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, என்ன நடக்குது? ஒரு குளுக்கோஸ் ஆனது, அதாவது குளுக்கோஸில் எத்தனை கார்பன் இருக்குது இங்கே பாருங்கள். அதாவது சீனா கார்பன், 6 கார்பன் இருக்கா? குளுக்கோஸ் அப்படிங்கிறது 6 கார்பன் கொண்டது. இந்த கிளைகாலிசிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜில் என்ன பண்ணுதுன்னா, இந்த குளுக்கோஸ் வந்து 2 பைருவிக் அமிலமாக மாறுது. பைருவிக் அமிலத்தில் எத்தனை கார்பன் இருக்குது? 3 கார்பன் இருக்குது. புரியுதுங்களா? 6 கார்பன் கொண்ட குளுக்கோஸு 2 பைருவிக் அமிலமாக உடையுது. இதுதான் வந்து கிளைகாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னா, இது வந்து சைட்டோபிளாஸில் நடக்குது. சைட்டோபிளாசம் அப்படிங்கிறது செல்லுக்குள்ளே இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துல நடக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அடுத்தது ரெண்டாவது ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் என்னென்னா கிரெப்ஸ் சுழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே நடக்குதுன்னா, செல்லுக்குள்ளே மைட்டோகாண்ட்ரியான்னு ஒரு உள் உறுப்பு இருக்குதுப்பா. என்னது? மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியாவுக்குள்ளே மேட்ரிக்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அதை உட்குழுமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மேட்ரிக்ஸில் தான் கிரெப்ஸ் சுழற்சி நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முன்னாடி ஃபஸ்ட்டு வினையில் என்ன பார்த்தோம்? அதாவது குளுக்கோஸ் ஆனது பைருவிக் அமிலமாக உடையும்னு பார்த்தோம்ல. இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த பைருவிக் அமிலமானது மேலும் ஆக்சீகரணம் அடைஞ்சு கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுது. அப்போ என்ன ஆகுது? அந்த பைருவிக் அமிலம் கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுது. இதைத்தான் கிரெப்ஸ் சுழற்சின்னு சொல்கிறாங்க. இந்த கிரெப்ஸ் சுழற்சிக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, ட்ரை கார்பாக்சிலிக் அமில சுழற்சி, அதாவது ஏசிடி சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ரெண்டு வினை நடந்துருச்சு, ரெண்டையும் பார்த்துட்டோம் இல்லையா? சரி, எனர்ஜி எப்படி கிடைக்குது அப்படின்னு அடுத்து பார்க்கணும்ல. ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையானதே எனர்ஜி தான். எனர்ஜி எப்படி கிடைக்குது அப்படின்னா, அங்கே தான் எலக்ட்ரான் கடத்தும் சங்கிலி அமைப்புன்னு ஒன்று இருக்குது. இது எங்கே இருக்குது Kumar அப்படின்னா, மைட்டோகாண்ட்ரியாவுடைய மேட்ரிக்ஸில் இருக்குதுங்க. மைட்டோகாண்ட்ரியாவுடைய மேட்ரிக்ஸ், மைட்டோகாண்ட்ரியாவில் தான் ஃபைனல் இது நடக்குது. நம்ம பார்த்தோம்ல, மைட்டோகாண்ட்ரியாவில் தான் இங்கே கிரெப்ஸ் சுழற்சிக்கு இது நடக்குது. அது நடக்கும்போது அங்கே எனர்ஜி வெளிப்படுது. அப்போ என்ன நடக்குதுன்னா, அங்கே உருவாகிற எனர்ஜி ஏடிபின்னு ஒன்று இருக்குதுங்க. அதால் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது ஏடிபியாக உருவாக்கப்படுது. இப்படி தான் எனர்ஜி நம்ம உடம்பு கிடைக்குது. இதை வந்து ஆக்சிகரண பாஸ்பேட் சேர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காற்றில்லா சுவாசத்துக்கு போகிறோம். அதாவது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது காற்று சுவாசம், அதாவது காற்று இருந்தால் தான் நடக்கும். இப்போ காற்றே தேவையில்லை. காற்றே தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லப்பா. எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுபான கம்பெனியில் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். அதே மாதிரி பால் வந்து புளிச்சு போகுது இல்லையா, தயிராக மாறுதுல, அப்பையும் இந்த காற்றில்லா சுவாசம் தான் நடக்குது. அப்படியானா அப்படி தான். இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, குளுக்கோஸ் நம்ம ஒன்று பார்த்தோம்ல, இதுதான் எனர்ஜியை கொடுக்குறது. இந்த குளுக்கோஸ் எத்தனாலாக மாறினாதான் மதுபானம் தயாரிக்க முடியும். அதாவது மதுபான கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய பேரலில் கரும்பு பாகு, திராட்சை போன்ற பழங்களுடைய பாகுவை வச்சு அதுக்குள்ளே ஈஸ்ட்டை சேர்த்து அதை நல்லா மூடிடுவாங்க. அது அப்படியே நொதிச்சிரும், காற்றுலா சூழலில் நொதிச்சிரும். அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, எத்தனாலாக மாறுது, அதுதான் மதுபானம். இதை எப்படி தயாரிக்கிறாங்க? அதாவது காற்றில்லா சுவாசங்கிற முறையில் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி பால் வந்து புளிச்சு போகுது இல்லையா, தயிராக மாறுது இல்லையா, அப்போ கூட குளுக்கோஸ் ஆனது லாக்டிக் அமிலமாக மாறுது. ஸோ இதுவும் வந்து ஒரு காற்றில்லா சுவாசம் தான். இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். அதாவது குளுக்கோஸுடைய வாய்ப்பாடை மனப்பாடம் பண்ணிக்கோங்கப்பா. C6H12O6 அப்படிங்கிறது 2 மடங்கு கார்பன் டை ஆக்சைடோடு சேர்ந்து, முன்னாடி நம்ம பார்த்தது ஆக்சிஜன், இங்கே என்ன நடக்குது? கார்பன் டை ஆக்சைடு சேருது. இங்கே வந்து பாருங்கள், இது வந்து எத்தனாலாகவும் எனர்ஜியாகவும் கன்வெர்ட் ஆகுது. இதைத்தான் காற்றில்லா சுவாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுவாச ஈவு. சுவாச ஈவை பற்றி தான் நம்ம வந்து கேள்வியாகவே பார்த்தோம். இது என்ன அப்படின்னா, அதாவது சுவாசிக்கும் போது வெளியேற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடின் அளவு, எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடை வெளியே அனுப்பணும், எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆக்சிஜன் அளவு, எவ்வளோ ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டோம், இந்த விகிதம் தான் சுவாச ஈவுன்னு சொல்கிறாங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. மேலே வந்து வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடின் அளவு, எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடை வெளியே அனுப்பணும், கீழே வந்து எவ்வளோ ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இதுதான் வந்து சுவாச ஈவுன்னு சொல்கிறாங்க. அப்போ விடையை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லையா? விடை எங்கே இருக்குது? விடை வந்து இங்கே இருக்குது பாருங்கள். சுவாச வீதம் அப்படிங்கிறது வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடின் அளவு வகுத்தல் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு லைக்கும் போடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எண்டு ஸ்க்ரீனில் பாப்பப்பில் ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோவை அமுக்குங்க. அந்த வீடியோவில் வேறு ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம பார்ப்போம்.